Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CT 8827 Bolero pickup extra long 1.3 HD max Bolero pickup வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி எந்த ஊருக்கு நீங்கள் வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக இருக்குது. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள், கிலோமீட்டருக்கு ஓடின டயர் தான், எந்த டயரும் மாற்றலை, வண்டியில் வந்த டயர் தான். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனலில் இருக்கிறது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், நம்ம சேனலில் இருக்கிறதும் தருமபுரி மாவட்டம் தான். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். ஸ்டெப்னி கழட்டவே இல்லை, புது டயர் அப்படியே இருக்குது பாருங்கள். தொட்டி பாருங்கள், எல்லாமே புதுசாகவே இருக்குது. புது தொட்டி, சைடு ஆங்கிள் எல்லாமே. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக்கி கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Pickup 1.3 HD வண்டியோட ரேட்டு வந்து 9,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 8 to 8.5 வரைக்குமே கிடைக்கும் சிபில் ஸ்கோரை பொறுத்து. வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது, நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரையல் மட்டும் பார்த்துட்டு போகிறதா இருந்தாலும் பார்க்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், ஃபேனோடு இருக்குது. இருக்கிறது என்னவோ அப்படியே நம்ம கொடுத்துருவோம், இதுலேருந்து எதுவும் எடுக்க மாட்டாங்க. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 34,300 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2023 model Bolero Max pickup 1.3 HD latest model, latest cabin, 9.25 அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி. வண்டி 2023, ஒரே ஒரு ஓனர் தான். நேரில் வந்து பாருங்கள். FC 7 மாதம், இன்சூரன்ஸ் 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. அந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். கிலோமீட்டர் வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 9,50,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 8லேருந்து 8.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும் சிபில் ஸ்கோர் பொறுத்து. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
1.3 extra long HD வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.